இனிய காலை வணக்கம். உலக மக்கள் அனைவரும் உயிர் பெறுவதற்காக சிவபெருமான் உருவானது பார்த்திங்கன்னா திருவொற்றியூரில் உருவானார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, ஆதிகேசவர் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கிறதுக்காக நாங்கள் உங்களுக்காக அபிஷேகம் பண்ணணும், ஆராதனை பண்ணணும்னு கேட்டப்போ சிவன் பெருமான் என்ன சொன்னார்னா, கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமியிலேருந்து மூணு நாள் வந்து எனக்கு நீங்கள் தைலக்காப்பு அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமியிலேருந்து மூணு நாள், ஓகேங்களா. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாலு ப பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முடியுது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த கோவில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நாள் நீங்கள் வாழ்க்கையில் அந்த நாள் போயிட்டு வாங்க அந்த கோவிலுக்கு. ரொம்பவே விசேஷமான கோவில், சரிங்களா. இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு யூடியூப்பில் ஒரு மேம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, ஜஸ்ட் அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்களுக்கும் இந்த மாதிரி தெரிஞ்சிருந்தால் எனக்கும் இந்த மாதிரி ஒரு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா. Thank you.